ஒவ்வொரு பாடலுக்கு பின்னாலும் ஒரு சுவாரஸ்யமான கதை ஒளிந்து கிடக்கிறது. அந்த வகையில் கவியரசர் கண்ணதாசன் எழுதி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நடித்த உரிமை குரல் என்ற திரைப்படத்தில் இடம்பெற்ற விழியே கதை எழுது என்ற பாடல் பிறந்த ஒரு சுவாரஸ்யமான தகவலை பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். வாங்க பதிவிற்குள் போகலாம். புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கும் கவியரசர் கண்ணதாசனுக்கும் ஒரு சுவாரஸ்யமான சண்டை இருந்துள்ளது. அதாவது இன்றைக்கு உள்ள 2K kids கூட எம்ஜிஆரை பற்றி தெரிந்து வைத்திருக்கிறார்கள். எம்ஜிஆரின் திரைப்படங்களில் ஏதாவது ஒன்றை கட்டாயம் சொல்வார்கள். எம்ஜிஆர் அவர்கள் காலமான பிறகும் அவர் தொடங்கிய அதிமுக தமிழ்நாட்டில் பலம் வாய்ந்த கட்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. 1978ஆம் ஆண்டில் வெளியான மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் என்ற திரைப்படம்தான் அவர் நடித்த கடைசி திரைப்படம். சதிலீலாவதி என்ற திரைப்படத்தில் தொடங்கி ஆரம்ப காலங்களில் சிறிய சிறிய வேடங்களில் நடித்துக் கொண்டிருந்த எம்ஜிஆரை முழுமையான கதாநாயகனாக மாற்றியது மருதநாட்டு இளவரசி என்ற திரைப்படம்தான். அடுத்ததாக மந்திரிகுமாரி என்ற திரைப்படம். இந்த இரண்டு திரைப்படங்களுக்குமே கதை வசனம் எழுதியவர் கலைஞர்தான். திரைப்பட பணிகளுக்காக கோவையில் கலைஞர் தங்கியிருந்த காலங்களில் எம்ஜிஆர் காங்கிரஸ்காரராக கதராடை அணிந்து காந்தியின் கொள்கை மீது பற்று கொண்டவராக இருந்தார். அதன் பின்னர் கலைஞர் அவர்களின் நட்பு ஏற்படவே அவர் திமுகவின் குரலாக ஒலிக்க தொடங்கி பேரறிஞர் அண்ணாவை தலைவராக ஏற்றுக்கொண்டார். ஆக அரசியலிலும் சினிமாவிலும் நடிக்க வந்த காலம் முதல் எம்ஜிஆர் லட்சியத்துடன் செயல்பட்டு வந்திருக்கிறார். கோவையில் கலைஞர் அவர்கள் தங்கிக் கொண்டிருந்த காலத்தில்தான் கவிஞர் கண்ணதாசனும் எம்ஜிஆருக்கு அறிமுகமானார். அப்போது உலகம் அறியும் கண்ணதாசனாக கவிஞர் கண்ணதாசன் இருக்கவில்லை. கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் முத்தையா என்ற பெயரில் அறியப்பட்டு வந்த காலம் அது. கலைஞர், எம்ஜிஆர், கண்ணதாசன் ஆகிய மூன்று பேரும் திமுகவில் இருந்த காலகட்டத்தில் மிக நெருங்கிய நண்பர்களாக இருந்தவர்கள். அதன் பின்னர் 1972ஆம் ஆண்டில் திமுகவில் இருந்து வெளியேற்றப்பட்டார் எம்ஜிஆர். அதற்கு முன்பே EVK Sampath திமுகவிலிருந்து 1960க்கு பின் வெளியேறிய போது அவருடன் கவிஞர் கண்ணதாசன் வெளியேறினார். ஆக எம்ஜிஆர் வெளியேற்றப்படுவதற்கு முன்பே பேரறிஞர் அண்ணா தலைமையில் திமுக செயல்பட்ட போது கவியரசர் கண்ணதாசன் திமுகவை விட்டு வெளியேறியவர். திமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்ட எம்ஜிஆர் தனது அடுத்த கட்ட அரசியலை தொடங்குவதற்காக அனகாபுத்தூர் ராமலிங்கம் தொடங்கி நடத்தி வந்த அதிமுகவில் தன்னை இணைத்துக் கொண்டார். ஒரு தொண்டன் ஆரம்பித்த கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டதாக எம்ஜிஆர் அறிவித்தார். எம்ஜிஆர் சினிமாவை விட்டு விலகுவதற்கு முந்தைய காலகட்டத்தில் ஒரு மிகப்பெரிய பாடலாசிரியராக இருந்தவர் கவியரசர் கண்ணதாசன். கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் அரசியல் ரீதியாக எம்ஜிஆருடன் பல வகையில் முரண்பட்டார். ஆனால் இவர்கள் இருவருக்குள்ளாக எந்த அளவுக்கு ஒரு அரசியல் நாகரிகம் இருந்தது என்பது பலருக்கும் தெரியாது.
1974ஆம் ஆண்டு எம்ஜிஆர் நடிப்பில் வெளியான திரைப்படம் உரிமை குரல் என்ற திரைப்படம். இந்த திரைப்படத்தின் படப்பிடிப்பில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் பற்றி அந்த திரைப்படத்தின் இயக்குனர் ஸ்ரீதர் அவர்கள் தன்னுடைய சுயசரிதையில் அதை பற்றி எழுதியுள்ளார். அதாவது, எம்ஜிஆருடன் சுமூகமான உறவு கண்ணதாசனுக்கு இல்லை என்பதை அறிந்தே தானும் இசையமைப்பாளர் எம் எஸ் விஸ்வநாதனும் அவரை பாட்டு எழுத வைத்தோம் என்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். கவிஞர் கண்ணதாசனிடம் எம்ஜிஆர் திரைப்படத்திற்கு பாடல் எழுத கேட்டபோது கவியரசர் கண்ணதாசன் எழுதிய அந்த பாடல்தான் விழியே கதை எழுது கண்ணீரில் எழுதாதே, மஞ்சள் வானம் தென்றல் சாட்சி உனக்காகவே நான் வாழ்கிறேன் என்ற பாடல். இந்த பாடல் பதிவு முடிந்ததும் இந்த கேசட்டை எம்ஜிஆருக்கு அனுப்பப்பட்டுள்ளது. இந்த பாடலை கேட்ட எம்ஜிஆர் நன்றாக உள்ளது என சொல்லிவிட்டு மொரிசியஸ் நாட்டுக்கு சென்று விட்டார். எம்ஜிஆர் ஊரில் இல்லாத நேரம் கவிஞர் கண்ணதாசன் எம்ஜிஆரை விமர்சித்து ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். அந்த விமர்சனத்தை படித்து பார்த்த இயக்குனர் ஸ்ரீதருக்கு தூக்கி வாரி போட்டுள்ளது. உடனே இயக்குனர் ஸ்ரீதர் இந்த தகவலை எம்ஜிஆருக்கு கொடுத்துள்ளார். அதற்கு எம்ஜிஆர், அதனால் என்ன, அரசியல் வேறு சினிமா வேறு என கூறியிருக்கிறார். தன்னை விமர்சித்த ஒருவரை தனது திரைப்படத்திலிருந்து தூக்க வேண்டும் என எம்ஜிஆர் நினைக்கவே இல்லை என்று பெருமையாக எம்ஜிஆரை பற்றி தனது சுயசரிதையில் கூறியுள்ளார் இயக்குனர் ஸ்ரீதர். இன்றைய காலகட்டங்களில் சின்ன வசனம் சினிமாவில் இருந்தாலே பல அரசியல் அழுத்தங்கள் வருகின்றன. இதனால் படம் வெளியாகுமோ ஆகாதோ என்று பதறி போய் நடிகர்கள் நடுங்குகின்றனர். அப்படியெல்லாம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நடந்து கொள்ளவில்லை என்பதால் தான் அவர் இன்றும் மக்களால் மதிக்கப்படுகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது I'm C Ilango. நன்றி, வணக்கம்.